என்ன ப்ராப்ளம் இருந்தது?
எனக்கு ஸ்கோலியோசிஸ் இருக்குது.
ஏன்னா நான் ஃபஸ்ட்டு போன இடத்துலலாம் ஆப்ரேஷன் தான் சொல்லி சொன்னாங்க குழந்தைக்கு.
ஒரு மாதிரி நடக்கும்போது என்ன புஷ்பா படத்தில் வர மாதிரி நடக்கிற அப்படின்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க.
ஓ!
அக்குபஞ்சர் கொடுத்தோம். ஸோ முதுகில் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நீடில்ஸ் எல்லாமே போட்டு அப்புறம் கொஞ்சம் மாக்ஸா தெரப்பி அதெல்லாம் கூட காமிச்சோம்.
ம். அதனால என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தது?
எனக்கு வந்து ஒரே பேக் பெயினாகவே தான் இருந்தது.
ம்.
அந்த மேலே அப்படியே அந்த எலும்பு அப்படியே தெரியும் ரைட் சைடில்.
ஓகே. ம்.
முன்னாடிலாம் தூங்கும் போது இந்த மாதிரி நேராக படுத்துட்டு இந்த பக்கம் திரும்பினா ரொம்ப வலிக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து தான் திரும்புவேன்.
ம்.
இப்போல்லாம் நல்லாவே திரும்புகிறேன். டிபி அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சொன்னேன் DORN Therapy doctor கிட்ட. இப்போ அவங்க வந்து கோல்டு பேக்கு, டயட்டு அதெல்லாம் சொன்னாங்க.
ஆ.
அது அதுக்கப்புறமா கொஞ்சமாகவே குறைஞ்சிச்சு. குட்டியோண்டு தான் இருக்குது இப்போவே.
ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் வந்து கிளியர் ஆயிடுச்சு.
ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு.
Super super.
Disc bulge ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ம் அதே மாதிரி டென் டைம்ஸ் பண்ணுங்க. இப்போ பின்னாடி போயிடும், ஒரு கால் வந்து முன்னாடி இருக்கும், இப்படி இருக்கும், அன்ஈவனாக இருக்கும். சாக்ரம்ல தான் நம்மளுடைய ஸ்பைனல் கார்டையே உட்காருது. அப்போது இந்த எலும்பு வந்து ஒன்று கூட ஒன்று வரைய ஆரம்பிக்கும்.
Hi hello friends, வணக்கம். நான் உங்கள் என்ன ரொம்ப நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ இதே இடத்துல தான் வந்து அந்த அக்குபஞ்சர் வீடியோ வந்து போட்டோம். ஸோ நிறைய கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறையா வந்து டிசீஸ்லாம் வந்து சரியாகுமா சரியாகுமான்னு கேட்டிருந்தீங்க. ஸ்டுடியோலேயே வந்து எனக்கு அந்த முட்டி ப்ராப்ளம் சொல்லி நான் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அது வந்து க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது நல்லாவே வந்து எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சுது. ஸோ மறுபடியும் பார்த்தா ஒரு டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பேக் பெயின் இஷ்யூ வந்தது. இப்போ நல்லா ஃபுல்லாக அந்த பேக் பெயின் அந்த disc bulge மாதிரி வந்துருச்சு அப்படின்னாங்க டாக்டரு. ஸோ அது வந்து ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. அப்போ தான் எனக்கே தோணுச்சு, சரி நம்ம மறுபடியும் ஏன் இவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஸோ எனக்கு நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து சரி மறுபடியும் நம்ம ஒரு வீடியோ எடுப்போம். ஸோ நீங்களும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், ஸோ நிறைய டிசீஸ்லாம் வந்து க்யூர் ஆகுமான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கான பதிலும் இருக்கும். ஸோ மெயினாக வந்து இந்த வீடியோ வந்து அந்த பேக் பெயின், அந்த disc bulge, அந்த பேக் பெயின் இஷ்யூ எல்லாமே வந்து எப்படி இங்கே சரி பண்ணுறாங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா YIN YANG ACUPUNCTURE CLINIC அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்துருக்கோம். ஸோ இவங்க வந்து அக்குபஞ்சர்லேயே வந்து பயங்கர ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து சாலிகிராமத்தில் இருக்குது. ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன இஷ்யூ இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நம்ம வந்து வீடியோ எடுப்போம். ஸோ அந்த இஷ்யூ அந்த இஷ்யூ வந்து எப்படி கிளியர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் பட்டனை ஒரு அடி அடிங்க, உடனே நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஹலோ, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர், நானும் சூப்பராக இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த பேக் பெயின் இஷ்யூ நிறைய பேர் வந்து இப்போ கஷ்டப்படுறாங்க. லேடிஸ் ஆகட்டும், நம்ம ஜென்ட்ஸ் ஆகட்டும், இப்போது இளம் வயது இருக்கிறவங்க கூட வந்து அந்த இஷ்யூ வருது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது இல்லாமல் அந்த டான் மெத்தட்னு சொன்னீங்க. ஸோ அது மூலிமா தான் வந்து எனக்கும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பற்றியும் நம்ம கிளினிக் பற்றியும் நீங்களே ஒரு வார்த்தைகள் சொல்கிறேங்க.
ஹாய் வியூவர்ஸ், ஆக்சுவலாக ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். அவர் முன்னாடியே வந்து ஒரு நீ பெயினுக்காக தான் வந்தார். ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் அவர் வீடியோ எடுத்து போட்டார், நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு டூ இயர்ஸ் கழித்து இப்போது பிரதருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெவி பேக் பெயின் இருந்துச்சு. ஸோ அந்த பேக் பெயினுக்காக அவர் வந்து வெளியில் போயிட்டு செக் பண்ணும்போது தான் அவர் வந்து disc bulge ஆகிடுச்சு, இது வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் இவருக்கு சடனாக என்னுடைய ஞாபகம் வந்து திருப்பி இங்கே வந்தார். அவருக்கு வந்து அக்குபஞ்சர் நீடில் எல்லாமே போட்டு டான் மெத்தட் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். ஏன்னா முன்னாடி வந்து நம்ம கிளினிக்கில் டான் மெத்தட் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் அந்த டான் மெத்தடை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் கம்பைன் அக்குபஞ்சர் கூட கம்பைண்டாக இந்த டான் மெத்தட் கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜை விட டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்லா பேஷண்ட்ஸ்க்கு வந்து நல்லா ரெக்கவர் ஆகுறாங்க.
ம் ஓகே.
இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது டான் மெத்தடு அப்படி என்ன அப்படின்னா, இது வந்து டயட்டர் டான் ஃப்ரம் ஜெர்மன், அவர் தான் இது வந்து கண்டுபிடிச்சார்.
ம் ஓகே.
இந்த டயட்டர் டான் அப்படி யார் அப்படின்னா, அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்டெல்லாம் இல்லை, அவர் ஒரு சாதாரண விவசாயி தான்.
ம்
அவருக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அவர் சில எக்ஸசைஸ்லாம் செஞ்சுட்டு ட்ரை பண்ணும்போது அவர் ரெக்கவர் ஆகிடுச்சு. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, மற்றவங்க யாருக்காச்சும் அந்த மாதிரி பேக் பெயின் இல்லை லெக் பெயின்லாம் இருக்கும்போது அவருக்கு செஞ்ச மாதிரி அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு.
அது எல்லாருக்கும் பண்ணி பார்க்குறாரு.
ஆமாம், அவங்களுக்கு செஞ்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு அது வந்து நல்லா ரிலீஃப் ஆகுது.
ம் ம்
ஸோ இப்போது வந்து என்னென்னா, நிறைய பேர் இந்த டிஸ்பல்ஜெலாம் ஆகிடுச்சு, இந்த L four L five disc bulge ஆகிடுச்சு அப்படின்னா டேரெக்டாக ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆப்ரேஷன்ஸ் தான் சொல்கிறாங்க.
ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்றாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் எங்களுடைய கிளினிக்கில் டேரெக்டாக இங்கே வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆப்ரேஷனே இல்லாமல் ஆமாம் குணப்படுத்துகிறோம்.
ஆப்ரேஷன் இல்லாமல் வந்து குணப்படுத்திடலாம்.
இது வந்து கேரண்டியாக நாங்கள் வந்து சொல்கிறோம். நிறைய பேர் அதில் ரெக்கவர் ஆகிருக்கிறாங்க.
ம்
அதில் இப்போது ஒரு பொண்ணு, அவங்களுக்கும் இதே மாதிரி சேம் ப்ராப்ளம்.
ஆ.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோலியோசிஸ், அதாவது ஸ்பைனல் கார்டு பார்த்தீங்கன்னா எஸ் மாதிரி பெண்டாக இருந்துச்சு.
ஓ, இந்த பின்னாடியே வந்து இப்படி பெண்ட் ஆயிடுச்சு, நேராக இருக்கும்.
ஆமாம், எஸ் மாதிரி இருக்கும், எஸ் மாதிரி பெண்ட் ஆகிடுச்சு.
அவங்க வந்து இப்படி எஸ் மாதிரி
அது பேர் என்னன்னா ஸ்கோலியோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பேஷண்ட்டே நாங்கள் வந்து இப்போது கின்னஸ் ரெக்கார்டு செய்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
பை காட் கிரேஸ் கூடிய சீக்கிரம் கின்னஸ் ரெக்கார்டு பண்ணிவிடுவோம் போல இருக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா மூணு எக்ஸ்ரே எடுத்து வச்சுருக்கிறோம் அவங்களுக்கு.
ம்
அதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு பிஃபோர், ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு எக்ஸ்ரே எடுத்துருக்குறோம்.
இப்போ நார்மல் இந்த அலோபதியில் வந்து அது சரி பண்ண முடியாதுன்ட்டாங்களா அது?
ஆமாம், அலோபதியில் வந்து ஒரே சொல்யூஷன் என்னென்னா அது ஆப்ரேஷன் தான் பண்ணணும்.
ஆப்ரேஷன். ம்
ஸோ அவங்க வந்து என்னென்னா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போயிட்டு பார்த்துட்டாங்க. பார்த்த இடத்துல எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும்.
ஆப்ரேஷன் தான்.
பட் அந்த பேரண்ட்டுக்கு வந்து என்னன்னா பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு, இந்த பொண்ணுக்கு போய் இந்த சின்ன வயசுலேயே நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டா அடுத்தது மேரேஜ் இருக்குது, குழந்தைலாம் பெற்றுக்கணும், ஸோ இன்னும் லைஃப் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக.
அதனால அவங்க என்னென்னா அழுதுட்டு இங்கே வந்தாங்க. நான் சொன்னேன், இது மாதிரி நம்ம வந்து அக்குபஞ்சர் கூட டான் மெத்தட் பண்ணுறோம், இதனால நல்ல ரிசல்ட் கிடைக்குது, நீங்கள் அதுவும் எடுத்துக்குங்கன்னு சொன்னோம்.
ஓகே.
அதே மாதிரி அவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு டான் மெத்தடுனா என்னன்னு சொல்கிறேன். இந்த இந்த நம்ம நின்னோம் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல வந்து ரெண்டு பள்ளம் தெரியும். ஸோ இந்த ரெண்டு பள்ளத்தோட பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிஎஸ்ஐஎஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது போஸ்டீரியர் சுப்பீரியர் ஐலியக் ஸ்பைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது இது எதுக்காக ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா இதுதான் வந்து பெல்விக்ஸ் ரீஜியன். இந்த பெல்விக்ஸில் இது வந்து சாக்ரம் ரீஜியன். ஸோ இந்த சாக்ரம் வந்து டில்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்பைனல் கார்டு வந்து பெண்ட் ஆகிடும். இப்போ ஸ்பைனல் கார்டு பெண்ட் ஆயிடுச்சுனாலே அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த disc bulge ப்ராப்ளம், அப்புறம் பேக் பெயின். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு நம்ம இந்த பார்த்து டயக்னோஸ் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இது வந்து கீழே மேலேன்னு சொல்லி இருக்கும். ஸோ அதாவது இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கணும். பட் ஆனால் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே நல்லாவே தெரியும் கீழே மேலே இருக்கும். ஸோ இவருக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது ஆக்சுவலாக கொஞ்சம் கீழே இருக்குது, இது மேலே இருக்குது. ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ இது ஒரு மெத்தட் டயக்னோசிங்கில். ரெண்டாவது டயக்னோசிங் அப்படின்னா கால் இப்படி வச்சு பார்க்கும்போது நல்லாவே தெரியும். அதாவது இந்த கால் முன்னாடி இருக்குது, இந்த கால் பின்னாடி இருக்குது, ஏற்ற இறக்கமாக இருக்குது. அதாவது கால் நம்மளுடைய லென்த்தை வந்து இப்படி இப்படி லெக்கை லென்த் பண்ணும்போது என்னன்னா கரெக்டாக ஈவனாக இப்படி இருக்கணும். சில பேருக்கு என்னன்னா ஒரு இந்த இந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குன்னாலே இந்த ஒரு கால் வந்து பின்னாடி போயிடும், ஒரு கால் வந்து இப்படி முன்னாடி வந்துடும். என்னுடைய ஷோல்டர் நல்லா பாருங்க, அதாவது இப்படி இருக்கும், ஒரு கால் வந்து பின்னாடி இருக்கும், ஒரு கால் வந்து இப்படி முன்னாடி இருக்கும். ஸோ அதே ப்ராப்ளம் தான் இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கும் இருக்குது. ஸோ உங்கள் முன்னாடியே நான் லைவாக காட்டுறேன் எப்படி அது வந்து அந்த கால் உள்ளே போய் செட் ஆகுதுன்றதை பாருங்கள். பிரதர், இப்போ இந்த கால் தான் உங்களுக்கு லென்த்தாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் படுத்துக்குங்க, நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரியே செய்யுங்க. இந்த கால் ஃபோல்டு பண்ணுங்க, இந்த கால் மட்டும் ஃபோல்டு பண்ணுங்க, சரியா? இப்போ நான் இங்கே உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பேன். ப்ரெஷர் நான் இங்கே கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணால் இந்த காலை வந்து நீங்கள் நீட்டணும். இப்போ இந்த கால் வச்சுருக்கிறீங்களே அதே மாதிரி நல்லா கீழே நீட்டணும். இந்த கால் நல்லா இன்னும் ஃபோல்டு பண்ணுங்க. ஓகே, இப்போ நான் ப்ரெஷர் கொடுப்பேன், நீங்கள் காலை நீட்டணும், சரியா? ம் அதே மாதிரி டென் டைம்ஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஈவனாக வந்துருச்சு பாருங்க. மைல்டு கரெக்ஷன் இருக்கு, பட் ஆனால் முன்ன இருந்ததை விட இப்போ நல்லாவே இது உள்ளே போயிருக்கு. பட் இப்போ நம்ம பண்ணது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஹிப்புக்கு மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். அதாவது இந்த ஃபெமுரல் போனுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி வந்து நம்ம நீ போனுக்கு கொடுக்கணும். இந்த ஜாயிண்ட்டுக்கும் நம்ம வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே உள்ளே வந்து செட் ஆகிடும். ஸோ செட் ஆகிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இந்த சாக்ரமில் பெல்விக்ஸ் வந்து டில்ட் ஆகிடுது இல்லையா? ஸோ டில்ட் ஆகிறத வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெயிட் ஆகிடும். ஸ்ட்ரெயிட் ஆகிடுச்சு அப்படின்னாலே நிறைய ப்ராப்ளம் இதில் வந்து ரெக்கவர் ஆகும். ஸ்ட்ரெயிட் பண்ணுங்க.
இப்போ பாருங்கள், இந்த காலுக்கு கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி இந்த கால் உள்ளே போயிருக்கு. ஓகே,
ஸோ இவ்வளோ நேரமாக வந்து நமக்கு காலில் பண்ணியிருப்பாங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து டான் மெத்தட். ஆனால் எனக்கு என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன வந்து பேக் பெயின் இஷ்யூ தான் சொல்லியிருந்தேன் அந்த பல்ஜி. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு காலில் பண்ணியிருந்தீங்க. ஸோ என்ன டிஃப்ரெண்ட்?
அதாவது பில்டிங்கு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டு வீக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ பேஸ்மெண்ட் அப்படின்னா பேஸ்மெண்ட்டுக்கு இப்போது ரூஃப் நம்ம பில்டிங் போடும்போது என்னென்னா பில்லர் நிப்பாட்டுறோம், பில்டிங் பில்லருக்கு அப்புறம் நம்ம ரூஃப் போடுறோம் இல்லையா?
ஓ, ம்.
இப்போ அந்த ரூஃப் வந்து எதில் உக்காருது?
பில்லர்.
அந்த பில்லர்ஸில் உட்காருது. ஸோ அந்த பில்லர் என்ன அப்படின்னா நம்மளுடைய லெக்ஸ், சரிங்களா?
ஓகே
இப்போ அதே மாதிரி அந்த ரூஃப் அப்படின்னா நம்மளுடைய மேல் அப்பர் பாடி.
ஓகே.
ஸோ இது ரெண்டுத்துக்குமே கனெக்ட் பண்ணி உட்கார வைக்கிற எது அப்படின்னா நம்மளுடைய பெல்விக்ஸ் ரீஜியன்.
ம்.
ஸோ இந்த பெல்விக்ஸ் ரீஜியன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து டில்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது டில்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்மளுடைய லெக்கோடைய லென்த் இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஈவனாக இருக்கணும். இந்த பெல்விக்ஸ் லென்த் இந்த பெல்விக்ஸ் வந்து டில்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒருத்தர் சில பேருக்கு வந்து என்னன்னா கால் பின்னாடி போயிடும், ஒரு கால் வந்து முன்னாடி இருக்கும், இப்படி இருக்கும், அன்ஈவனாக இருக்கும். ஸோ இதோட என்ன ரீசன் அப்படின்னா பெல்விக்ஸ் வந்து டில்ட் ஆகிடுச்சு. சரி, இது பெல்விக்ஸ் மட்டும் தான் டில்ட் ஆகிடுச்சா? கிடையாது. பெல்விக்ஸ் கூட உள்ள சாக்கரம் இருக்கு, சாக்கரமும் டில்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த சாக்கரம் டில்ட் ஆனதோடைய பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா சாக்கரம்ல தான் நம்மளுடைய ஸ்பைனல் கார்டையே உட்காருது.
ஓகே.
ஸோ நம்மளுடைய முதுகெலும்பு இருக்கு இல்லையா, அதோடைய செயல் இழந்துடுச்சு அப்படின்னா நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, நம்ம வந்து பெட் ரிட்டர்ன் ஆகிடும்.
உட்கார முடியாது.
இப்போது பெல்விக்ஸ் டில்ட் ஆகிடுச்சு, சாக்கரமும் டில்ட் ஆகிடுச்சு, சாக்கரம் அட்டாச் ஆகிருக்கிற ஸ்பைனல் கார்டு என்ன வேணா டில்ட் ஆகிடும்.
ஓகே.
ஸோ ஸ்டார்டிங்கில் இது வந்து நிறைய பேருக்கு அது எடுத்த உடனே அந்த பெயின் எல்லாம் காட்டாது. ஸோ அது ஸ்லோவாக தான் பெயின் காட்ட ஆரம்பிக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பெயின் வந்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகமானதுக்கப்புறம் டாக்டரை பார்த்து பெயின் கில்லர்லாம் எடுத்துக்கிறாங்க. சில பேருக்கு என்னென்னா அந்த disc bulge ஆகிடும்.
ம். ம்.
ஸோ அந்த ப்ராப்ளம் தான் உங்களுக்கு வந்துச்சு. ஸோ disc bulge ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து உங்களுக்கு பெல்விக்ஸை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி விட்டதுனால பல்ஜான டிஸ்க்கு வந்து திருப்பியும் உள்ளே போய் ரீசெட் ஆகிடுச்சு.
ஓகே.
பட் நம்ம ரிமைண்ட் பண்ணுறவங்களுக்கு திருப்பியும் நம்ம உங்களுக்கு வந்து டான் மெத்தடு கூட அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருந்தோம், சரிங்களா?
ம். ம்.
அதனால தான் உங்களுக்கு வந்து டபுள் எஃபெக்டாக கிடச்சிது. ஸோ இதே தான் இதில் மற்ற எல்லா பேஷண்ட்ஸுக்கு கூட.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஸ்பைனல் கார்டு டில்ட் ஆகுது இல்லையா, ஸ்பைனல் கார்டு டில்ட் ஆகிற போதும் சரி, இல்லை இந்த மாதிரி disc bulge ஆகும் போதும் சரி, அப்போதான் நிறைய பேருக்கு என்னென்னா இந்த சயாட்டிக்கா ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வருது.
ம். ம். ம்.
நிறைய பேர் வந்து இந்த முதுகுலேருந்து ஒரு கால் ஃபுல்லாகவே வலிக்குது, இழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த சியாட்டிகா ப்ராப்ளம் எப்படி அப்படின்னா, அதுதான் வந்து இருக்கிறதுலே ஒரு பெரிய நர்வ். அது எங்கிருந்து வருது அப்படின்னா சாக்ரம்ல இருந்து வருது. சாக்ரம்ல இருந்து வெளியில வந்து அது காலில் இறங்குது. ஸோ இந்த பெல்விக்ஸ் டில்ட் அடிச்சா அப்போ உள்ள இருக்கிற சாக்ரமும் டில்ட் அடிச்சா, இந்த டில்ட் ஆகும்போது என்னன்னா அந்த நர்வோடைய பொசிஷனும் மாறிடும்.
ஓகே ஓகே.
அப்போ பொசிஷன் மாறிடுச்சுன்னா அது கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிடும். கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா வர்ற பிளட் சர்க்குலேஷன் வந்து ஸ்டாப் ஆகிடும். அப்போ தான் அங்கே வந்து நம்மளுக்கு காலில் வந்து பெயின் காட்டும்.
ஃபுல்லாக அந்த பெயின் வருது அப்போ தான்.
இது பேர் தான் என்னன்னா சியாட்டிகா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் முன்னாடி கூட கேட்டீங்க வெரிகோஸ் வெயின், வெரிகோஸ் வெயின் சொல்லியிருந்தீங்க.
ம்.
இந்த வெயின் அப்படின்னா என்னன்னா நாளங்கள், ரத்த நாளங்கள்.
Okay okay.
அதுக்கும் இதே தான் சேம் கான்செப்ட் தான்.
ம்.
சியாட்டிகாக்கும் கம்ப்ரஸ் ஆன உடனே பிளட் சர்க்குலேஷன் குறைஞ்சிருச்சு. ஸோ சியாட்டிகா மாதிரி எத்தனை ஆயிரம் நரம்புகள் நம்மளுக்கு மூளையிலிருந்து கீழே இறங்குது, முதுகு வழியாக கீழே இறங்குது.
ஓகே.
ஸோ அந்த நரம்புகள் எல்லாமே கம்ப்ரஸ் ஆகும்போது என்னன்னா, ஒரு பைப்பில் தண்ணி போகுது.
ம்.
இந்த ப பைப்பை நீங்கள் அமுக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணி போகிறது வந்து தண்ணி போகும், ரொம்ப ஸ்லோவாக போகும்.
ஸ்லோவாக போகும்.
போன உடனே என்னென்னா இந்த பக்கம் இருக்கிற அந்த ஹோஸ் பார்த்தீங்கன்னா சுத்த ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கான்செப்ட் தான் வெரிகோஸ் வெயின்.
ம். வெரிகோஸ் அந்த ப்ராப்ளம்.
ஸோ நிறைய பேர் வந்து இந்த சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அந்த நெட் பேங்க்லாம் போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்லா இவ்வளோ பெருசாக போட்டுட்டு இப்படி ரோபோ மாதிரியே உட்காந்துட்டு இருப்பாங்க. ரைட்டும் திருப்ப முடியாது, லெஃப்ட்டும் திருப்ப முடியாது. ஸோ அவங்களுக்கும் என்னன்னா எலும்பு தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எலும்பு மட்டும் எப்பவுமே தேயாது.
ம்.
நம்ம செத்ததுக்கு அப்புறம் கூட நம்மளை தோண்டி எடுத்தால் இருபது வருஷத்துக்கு அப்புறம் அந்த எலும்பு அப்படியே தான் எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் எப்படி எலும்பு தேஞ்சு போகும்? எலும்பு
இல்லை, அந்த எலும்பு தேய்க்கு தேஞ்சுங்கிறது சொல்கிறது என்னது?
எலும்பை சுற்றி இருக்கிற லிகமெண்ட், அந்த ஜவ்வு மட்டும்தான் வந்து டேமேஜஸ் ஆகும்.
ஓ, ஜவ்வு.
அந்த ஜவ்வு கூட எப்போ டேமேஜஸ் ஆகும்னா ப்ராப்பராக எலும்பு வந்து சீட்டிங் இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்போது இந்த எலும்பு வந்து ஒன்று கூட ஒன்று வரைய ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
அப்போ தான் இது வந்து இந்த மாதிரி தேஞ்சு போகிறது, இந்த மாதிரி காஞ்சி போகிறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே வருது.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கிளினிக்கில் ரெக்கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். Super super.
அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூஃபும் இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பேஷண்ட் இன்றைக்கி பை காட் கிரேஸ் வந்திருக்கிறாங்க. எக்ஸ்ரே ரிப்போர்ட்டும் இருக்குது, ப்ரூஃபோடு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம சார் சொன்ன மாதிரி வந்து ஒரு பேஷண்ட் வந்து வெளில இருக்காங்க. ஸோ எப்படி சொல்கிறது, நைன்டீன் இயர்ஸ் ஒரு ஏஜ் இருக்க ஒரு பொண்ணு. ஸோ அவங்க அந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வந்து க்யூர் ஆயிருக்கு. ஸோ அவங்ககிட்ட நம்ம டேரெக்டாக நம்ம பேசலாமா?
கண்டிப்பாக நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர். ஆ, நானும் நல்லா இருக்கேன். உங்கள் பேர் என்னது?
பவித்ரா.
ஓகே, உங்கள் பேருமா?
கவிதா.
ஓகே, எங்கேருந்து வரீங்க?
வேலை பஞ்சாவடி.
வேலப்பஞ்சாவடி. Okay okay. So நம்ம சார் சொல்லியிருந்தாரு உங்களுக்கு வந்து ஒரு இஷ்யூ இருந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து க்யூர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. என்ன ப்ராப்ளம் இருந்தது?
எனக்கு ஸ்கோலியோசிஸ் இருக்குது.
ஓகே, அதனால் என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தது?
எனக்கு வந்து ஒரே பேக் பெயினாகவே தான் இருந்தது.
ம்.
ஃபுல் ஒரு விஷயம் கூட என்னால் பண்ண முடியாது, படுக்க முடியாது.
ஆ
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சும்மா கலாய்ப்பாங்க, ஏன்டி இப்படிக்கா நடக்கிற, இப்படி ஒரு சைடு சாஞ்சு நடக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
எனக்கு அப்போது தெரியாது எனக்கு ஸ்கோலியோசிஸ் இருக்குது அப்படின்ட்டு.
ம்
அதுக்கப்புறமா தான் ரொம்ப பெயினாக இருக்கிற வாசி நான் எக்ஸ்ரே எடுக்கலாம் அப்படின்ட்டு போனோம் ஜிஹெச்சுக்கு.
ஆ
அப்போது எக்ஸ்ரே எடுக்க பார்க்கும்போது டாக்டர் இந்த மாதிரி பெண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்போது தான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே. இது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எவ்வளோ வருஷமாக இருக்குது உங்களுக்கு?
எனக்கு டென் இயர்ஸாகவே இருக்குது.
ஓ, டென் இயர்ஸாகவே இருக்குது. ஸோ டென் இயர்ஸாகவே இந்த வந்து ப்ராப்ளத்தை வந்து உங்களால் சரி பண்ண முடியல.
ஆமாம்.
ஸோ இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்க, இப்போ எப்படி இருக்குது?
இப்போ வரத்துக்கு முன்னாடி வந்து நான் ஒரு மாதிரி நடக்கும்போது என்ன புஷ்பா படத்தில் வர மாதிரி நடக்கிற அப்படின்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க காலேஜ்லேயே.
ஆ ஓ ம்
எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொ அவங்க சொன்னாலும் அவங்களுக்கு புரியல, அதை அப்படியே இதுவாக தான் பேசினாங்க.
ம் ஆ
அதுக்கப்புறமா இங்கே வந்துட்ட பிறகு எனக்கு பெயின்லாம் ரிலீஃப் ஆச்சு.
ம்
அந்த மேலே அப்படியே அந்த எலும்பு அப்படியே தெரியும் ரைட் சைடில்.
ஓகே.
இப்போ அது கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு.
ம்
முன்னாடிலாம் தூங்கும் போது இந்த மாதிரி நேராக படுத்துட்டு இந்த பக்கம் திரும்பினா ரொம்ப வலிக்கும், கொஞ்சம் டைம் எடுத்து தான் திரும்புவேன்.
ம்
இப்போல்லாம் நல்லாவே திரும்புகிறேன், நல்லா தூக்கம் வருது.
ஓகே.
அது முன்னாடிலாம் பசிக்காது, இப்போ உங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க நல்லாவே பசி எடுக்குது,
ஆ ஸோ அந்த வாக்கிங் ஸ்டைலு அந்த எல்லாமே ஸ்லீப்பிங் எல்லாமே வந்து மாறி இருக்கு.
எல்லாமே மாறிடுச்சு. ஆ இன்னும் எதுனா நான் ஃபஸ்ட்டு acupuncture treatment தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே.
அப்போது வந்து கொஞ்சம் டூ மந்த்ஸாக வரும்போது அதுக்கப்புறமா எனக்கு ஃபீவராக இருந்தது.
ம்
என்னென்னு போய் செக் பண்ணி பார்க்கப்போ இங்கே அப்படியே பெருசாக வீங்கி வீங்கிடுச்சு.
ஓ
சரி இன்ஜெக்ஷன் போட்டு ப்ளட்லாம் எடுத்து பார்க்கப்போ டிபி அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் வரல. அதுக்கப்புறம் இப்போ வரும்போது டாக்டர் கிட்ட சொன்னேன், DORN Therapy டாக்டர் கிட்ட. இப்போ அவங்க வந்து கோல்டு பேக்கு, டயட்டு அதெல்லாம் சொன்னாங்க.
ஆ
அது அதுக்கப்புறமா கொஞ்சமாகவே குறைஞ்சிச்சு, குட்டியோண்டு தான் இருக்குது இப்போவே, ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு.
ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. Super super. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ராவோட அம்மா வந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயும் வந்து ஃபீட்பேக் கேட்போம். ஸோ அம்மா, இது நீங்கள் வந்து பவித்ராவோட அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்து நேரடியாக பார்த்துருக்கீங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்ன டிஃப்ரெண்ட்டு, நீங்கள் எப்படி இப்போ உங்கள் மனநிலை இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஆ
இங்கே வரத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வந்தேன், எப்படி க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் டாக்டர் ரொம்ப என்கரேஜ் பண்ணி ஃபஸ்ட்டு அக்குபஞ்சர் பண்ணோம். அதுக்கப்புறம் DORN Therapy அவரே கன்சல்ட் பண்ணி, இல்லைம்மா நான் டாக்டர் ஸ்பெஷலாக வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி DORN Therapy doctor வர வச்சார். வர வச்சு ஒரு ஃபோர் ஃபைவ் சிட்டிங்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு போன இடத்துலலாம் ஆப்ரேஷன் தான் சொல்லி சொன்னாங்க குழந்தைக்கு. எல்லா இடத்துலையுமே இல்லை, வேலூர், பூந்தமல்லி ப்ளஸ் ஜிஹெச் எல்லா இடத்துலையுமே ஆப்ரேஷன் தான் சொல்லியிருக்காங்க குழந்தைக்கு. எப்படி ஒரு பதினெட்டு வயசு வயசு பொண்ணை எப்படி ஆப்ரேஷன் பண்ண முடியும்? ஆனால் டாக்டர் நல்லா, ரெண்டு டாக்டருமே நல்லா என்கரேஜ் பண்ணி, இல்லைம்மா பவித்ராக்கு ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமைக்கே நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணாத அளவுக்கு ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப ரெண்டு பேரும் எஃபோர்ட் கொடுத்து தான் பண்ணாங்க.
அவள் பண்ண நாலு சிட்டிங்லேயே நல்ல ரிசல்ட் கிடச்சி. ஏன்னா எஸ் ஷேப்பில் இருக்கா அவளுக்கு முதுகெலும்பு பெண்டாக ஒரு பக்கம் தூக்கிட்டு. ஒரு மிஸ்ஸு, நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன், அவங்க கேட்பாங்க, என்ன இப்படி அசிங்கமாக நடக்கிறா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லேன், இல்லைம்மா அவளுக்கு ப்ராப்ளம் இருக்குது, ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க அதை ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. அப்புறம் நான் ஃபோர் சிட்டிங் போன பிறகே கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸு, ஆயம்மா எல்லாமே என்னை என்கரேஜ் பண்ணாங்க. மிஸ் ஃபஸ்ட்டு விட பவித்ரா நல்லா நடக்கிறா, நீங்கள் அதே கண்டினியூ பண்ணுங்க போங்க, நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு எவ்வளவோ அழுதிங்க, கடல்கிட்டலாம் போனீங்க, ஆனால் பவித்ராக்கு இப்போ தான் நல்லா வரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. கூட அவர் கூட வரதில்லை நிறைய, நானே வர ரெண்டு பேருமே டாக்டர் எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ண, அம்மா நீங்கள் நல்லா வரீங்க, கூட நல்லா பவித்ரா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே என்கரேஜ் பண்ணுவாங்க. ப்ளஸ் அவளுக்கு டிபி இருந்தது. இப்போ வர்றப்போ ஃபஸ்ட்டு டிபி வந்து அதாவது காது கீழே இருக்க கட்டி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அப்போது ரொம்ப ஃபீவரில் குழந்த ரொம்ப பதினஞ்சு நாளில் ரொம்ப அனுபவிச்சிட்டா, ரொம்ப கஷ்டப்பட்டா. அவரே டான் தெரப்பி டாக்டரே சொல்லி அந்தமாரி வாட்டர் பேக்கு, டயட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ நல்லா தூங்குறா. அவள் வேலையை அவள் செஞ்சுக்கிற மாதிரி தான் ஒரு ஃபாஸ்ட்னஸாக இருக்கா. ப்ளஸ் சாப்பிட்றதும் சரி, நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண தேவையில்ல, அவளே கேட்குறா. இங்கே வந்த பிறகு ரொம்ப நல்லாவே இருக்கா, எனக்கு நல்ல மன நிம்மதியாகவும் இருக்குது. வந்ததால் ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு, நாங்கள் வீடியோக்காக நாங்கள் சொல்லலை, உண்மையிலே மனசறிஞ்சு தான் நான் சொன்னேன். ஏன்னா வயசு பொண்ணு, பெண் குழந்தைன்றப்போ நம்ம ஆப்ரேஷன் போகக்கூடாது. இவர் வந்த வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் ரொம்ப நல்லாவே ரிசல்ட் கிடச்சிது. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் நல்லா பயனடையணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ், பேஷண்ட்டு சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுடைய ப்ரூஃப்னு சொல்லி ஒன்று இருக்குது இல்லையா, அவங்க என்ன தான் சொன்னாலுமே அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு பிஃபோர் எடுத்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டும் இருக்குது, டி ட்ரீட்மெண்ட்டுக்கு மீன் டைம் எடுத்த ஒரு ரிப்போர்ட்டும் இருக்குது. அது ரெண்டு எக்ஸ்ரேயும் நான் க கம்பேரிசன் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதுதான் வந்து ரொம்ப வெரி ஓல்டு எக்ஸ்ரே. ஸோ இந்த எக்ஸ்ரேயில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஸ்பைனல் கார்டு, நல்லா பார்ப்பீங்க, நல்லா பெண்டாகி வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பிஃபோர் அவங்க எடுத்துகிட்டு வந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட். ஸோ அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைனல் கார்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே எஸ் மாதிரி பெண்டாக இருக்குது பாருங்கள், எப்படி எஸ் மாதிரி பெண்டாக இருக்குது. தொராசிக்ல, அதாவது சர்விக்கல், தொராசிக், லம்பார்டு எப்படி பெண்டாக இருக்குது பார்த்துக்குங்க. அதே மாதிரி இது வந்து கிளாவிக்கல் போன், இது பார்த்தீங்க அப்படின்னா ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது பாருங்க. ஏரோப்ளேன் டேக் ஆஃப் எப்படி ஆகும் அந்த மாதிரி ஏரோப்ளேன் இந்த கிளாவிக்கல் போன் வந்து எப்படி பெண்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதே ட்ரீட்மெண்ட்டு, அதாவது ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு டென் சிட்டிங் கழித்து எடுத்த எக்ஸ்ரே ரிப்போர்ட் இது. ஸோ இதுலேயும் அந்த பெண்டு வந்து குறைஞ்சிருக்கு, இது நான் சொல்கிறேன். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கிளாவிக்கல் போன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட் வந்துருக்கு பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு பாருங்கள் போன். அதே மாதிரி இந்த சர்விக்கல்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த கேப் பாருங்கள், அதே மாதிரி இந்த கேப் பாருங்கள். இந்த கேப் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இந்த கேப் இங்கே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு, அதாவது ஸ்பைனல் கார்டு வந்து நல்லாவே நகர்ந்துருக்கு இந்த பக்கம். அதே மாதிரி இந்த பக்கம் கேப் பாருங்க, ஸ்பைனல் கார்டுலேருந்து இந்த போனுக்கும் ஸ்பைனல் கார்டுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோஃபார் இருக்கும், அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிருச்சு பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து நம்ம பவித்ரா அவங்ககிட்ட பேசணும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து க்யூர் ஆயிருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்குன்னாங்க. ஸோ அவங்க எந்தெந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தீங்க?
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அக்குபஞ்சர் கொடுத்தோம். ஸோ முதுகில் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நீடில்ஸ் எல்லாமே போட்டு அப்புறம் கொஞ்சம் மாக்ஸா தெரப்பி அதெல்லாம் கூட காமிச்சோம்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கப்பிங் தெரப்பிலாம் பண்ணோம்.
ம்
cupping therapy பண்ணி கப்பிங் மசாஜ் எல்லாம் கூட பண்ணோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த டான் மெத்தட் டான் மெத்தடில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்.
ம்
நல்லா ரிசல்ட் கிடச்சிது.
ஓகே.
அதே மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த டிபி எப்படி குறைஞ்சிது அப்படின்னா இந்த டான் மெத்தடில் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக ஸ்பைனல் கார்டு எல்லாமே நம்ம வந்து மிஸ்அலைன்மெண்ட்டான அந்த வெர்டிப்ராவை ரீஅலைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு வரோம்.
ம் ஓகே.
ஸோ அந்த ரீஅலைன்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செவன் சக்ராஸ் இருக்கு இல்லையா, செவன் சக்ராஸில் இருக்கிற பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகி சர்க்குலேஷன் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ம்
இப்போ சர்க்குலேஷன் ஃப்ரீயாக இருக்கும்போது என்னென்னா நல்லா எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, நியூட்ரான்ஸோடைய ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் நல்லா அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகே. ம்
ரெண்டாவது வந்து அவங்களுக்கு நேச்சுரோபதி மெத்தடில் கோல்டு பேக் போட சொன்னோம்.
ம்
அந்த செஸ்ட்டுக்கு வந்து கோல்டு பேக் போடுறது, அந்த கோல்டு பேக்கெல்லாம் போடும்போதும் சரி, இந்த மாதிரி டான் மெத்தடில் இந்த செவன் சக்ராஸோடைய பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகும்போதும் சரி, எனர்ஜி நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக பாஸ் ஆன உடனே என்னென்னா அவங்களுக்கு அந்த டிபியே குறைய ஆரம்பிச்சது.
okay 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 and okay friends, ஃபைனலாக நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து என்னுடைய பிரச்சனைக்கு நான் வரும்போது எனக்கு ரொம்ப இந்த மாதிரி பெண்டதுனால லைட்டாக ஒரு பல்ஜ் இருந்தது. அது நம்ம டான் மெத்தட் பண்ணி கொஞ்சம் கிளியர் பண்ணால் நல்லாவே இருக்குது. அந்த காலுக்கு வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நடக்கும்போது நல்லாவே எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ நம்ம இதை எப்படி வீடியோ எடுக்கலாம்னு பார்க்கும்போது தான் அவர் என்ன சொன்னார்னா, நம்ம பவித்ரா அவங்க ஒரு பேஷண்ட் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கும்போது அவங்களோட இது நான் பார்க்கும்போது எனக்கே வந்து ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா எ அந்த இதுவே பார்த்தீங்கன்னா எஸ் மாதிரி இருக்கும். ஸோ அவங்களே சொன்ன மாதிரி நடக்கவே முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி சைடாக வாங்கி தான் நடப்பான் அந்த மாதிரிலாம் சொல்லி அவங்க இப்போ நார்மலாக ஆகிட்டாங்க. ஸோ அவங்கள வச்சே எடுப்போம்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு டவுட்லாம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம என்னென்ன பேசணும்னு சொல்லிட்டு. ஸோ இது நம்ம டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த பேக் பெயின் இஷ்யூ இது மட்டும் தான் இல்லை, நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன எல்லா இஷ்யூவும் வந்து கிளியர் பண்ணுறாரு. ஸோ கேன்சர் இந்த மாதிரி பர்டிகுலர் இது மட்டும்தான் வந்து பண்ணுறதில்லை, மற்றபடி நார்மலாக நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் இங்கே சால்வ் பண்ணலாம். ஸோ ஆப்ரேஷன் பண்ணுறது தான் முடிவு இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லுவோம், நீங்கள் க கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு எந்த ப்ராப்ளத்தை பற்றி அடுத்த வீடியோவில் போடலாம்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோ அதை வந்து இங்கே இருக்கிற பேஷண்ட்டை வச்சு நம்ம வந்து நம்ம காட்டலாம். ஓகே, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஸோ வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காலங்காலமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். டேப்லெட் எப்போ எடுக்கணுமோ அப்போ தான் எடுக்கணும். அன்னெசரியாக டேப்லெட் எடுக்கிறத தயவு செய்து வந்து குறைச்சிக்கிங்க. ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்லாம் நல்லாவே நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு உண்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் நீங்கள் நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக நம்ம இது வந்து நம்பிக்கையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரி பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சிடும். ஸோ உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், இந்த லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, வேறு ஒரு ப்ராப்ளத்தோட நம்ம டாக்டர்கிட்ட பேசுவோம் அடுத்தது.